வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 28/3/5126 நாள் 12/7/2025 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் சனிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமாக சனிக்கிழமை என்று விசேஷம் என்னவென்றால் சிரவண திருவோண விரதம். இந்த சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணர் ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாளாக திருவோணம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தார். இந்த ஸ்திரவாசனம்ங்கிறது ஸ்ரீ அலமேல்மங்கை சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு மிகவும் உகந்த நாள். ஏன்னா அவர் சனிக்கிழமை தான் பிறந்தார்.
அதுவும் சனிக்கிழமையிலேயே அந்த சிரவண நட்சத்திரமானது வருது. அதனால தான் இந்த ஸ்திரவாசனம் சனிக்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, கற்கண்டு, உலர்ந்த திராட்சை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து ஸ்ரீ அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அது உங்கள் வீட்டிலே வந்து படம் இருந்தாலும் இதை எல்லாத்தையும் வச்சுட்டு தாராளமாக நமஸ்காரம் பண்ணலாம். நீங்கள் கோவிலுக்கு போனாலும் அதே பலன்தான், உங்கள் வீட்லேயும் செஞ்சாலும் அதே பலன்தான். பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் 28/3/5126 நாள். எதுக்காக இந்த வந்து வருஷத்தை சொல்கிறேன்னா, இது வந்து கலியுகம் ஆரம்பித்து 5126 நாள். கலியுகம் தான் தமிழ் வருஷத்துக்கு கணக்கு. அதை தான் நாம் கணக்கு எடுத்துக்கணும். அதனால தான் நாம் வருஷத்தை பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 12/7/2025. சூரிய உதயமானது காலை 6 மணிக்கு. அயனோ உத்தராயணி ருத்து கிரீஷ்ம ருத்தௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரி. திதியானது துதியாம் துதியை திதி 51 நாழிகை 48 வினாடி. பின்னிரவு 2 மணி 43 நிமிடம் வரை. அதன் பிறகு திருத்தியாம் திருத்தியை திதி. ஸ்ரார்த்த திதியானது துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேபிரை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தராஷாடா நட்சத்திரம். உத்தராட நட்சத்திரம் 5 நாழிகை 4 வினாடி, காலை 8 மணி 2 நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும், பூலோகம் முழுவதும், அதாவது ஆனி மாதத்தில் சிரவண நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சிரவண திருவோண நட்சத்திர விரதம். இன்றைய ராகு காலமானது காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 3 மணி வரை. குளிகை காலமானது காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி முதல் 8 மணி வரை குருஹோரை. காலை 10 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 2 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 5 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 5 நிமிடம் வரை, இரவு 8 மணி 8 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 8 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 10 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 10 நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8 மணி 12 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.